ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் லோன் வாங்கியவர்களுக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பாக ஆர்பிஐ வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். கடந்த பிப்ரவரி மாதம் தான் ரெப்போ வட்டியை R B I six point two five அளவுக்கு குறைத்த நிலையில் வரும் நிதியாண்டிலும் இந்த விகிதம் மேலும் பாயிண்ட் ஃபைவ் முதல் பாயிண்ட் செவன் ஃபைவ் வரை குறைக்கப்படலாம் அப்படின்னு கிறிசல் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. ரெப்போ வட்டி என்பது ரிசர்வ் வங்கி மற்ற வங்கிகளுக்கு கொடுக்கும் கடனின் வட்டி விகிதமாகும். இது குறைந்தால் சில்லறை நுகர்வோரின் லோன் வட்டிகளும் குறையும். லோன் வாங்கியோர் வாங்க போகிறவர் இருதரப்பிற்குமே இது பயனளிக்கும். ஸோ இது போன்ற வட் வட்டி குறைப்பில் ஆர்பிஐ எப்போதெல்லாம் ஈடுபடுறாங்களோ அப்போ வந்து பிஸ்னஸ் எல்லாம் அதிகமாகும். ஏன்னா குறைந்த வட்டியில் நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வருவாங்க. இதனால் நிறைய பேருக்கு வேலைவாய்ப்பு அதிகரித்து நாட்டின் பொருளாதாரமும் வளரும். ஸோ இதனால் இந்தியாவின் வளர்ச்சி விகிதமும் அதிகமாக இருக்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதனால் லோன் வாங்குவதற்கு இந்த ரெப்போ ரேட் கம்மியாகிறது ஒரு நல்ல செய்தியாக பார்க்கப்படுது.